நடுக்கடலில் இறங்கி மீன் பிடிக்கும் வாலிபர். One, two, three, shot, go. சரியான இதுடா. எந்த இடத்துலையும் மாட்டல கைஸ். அங்கே ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா காலையில் வந்தவங்க எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டுக்கிறாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே போட்டு போட்டு பிடிச்சினே இருக்கிறாங்க. மாலை 6 மணிக்கு மீன் வேட்டை ஆரம்பம். Good shot. மாட்டிச்சுடா ஃபஸ்ட்டு மீனே. இல்லையா? விட்டுருச்சா? இருக்கு, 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 இருக்கு. போடு. முதல் வேட்டை. வேறு சாங்ஸ் வேறு போட்டுனுக்குறாங்க. எப்படி காப்பிரைட் வரும்னு நினைக்கிறேன். முதல் மீன். Good shot. மாட்டியிருக்கா என்னன்னு தெரியலையே. மாட்டுனா லக்கு, இல்லைன்னா மீனுக்கு லக்கு. ஆ, வாய்ப்பு இல்லையா? ஷட். ஹீரோ பிடிச்சாருங்க. ஃபஸ்ட்டு மீனே இப்போ தான் பிடிச்சிருக்காரு.
மாவா?
நடுக்கடலில் இறங்கி மீன் பிடிக்கும் வாலிபர். One, two, three, shot, go. சரியான இதுடா. எந்த இடத்துலையும் மாட்டல கைஸ். அங்கே ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா காலையில் வந்தவங்க எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டுக்கிறாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே போட்டு போட்டு பிடிச்சினே இருக்கிறாங்க. விறாலும் பிடிச்சாங்களாம் 1 கிலோவில். ஸோ ஃபேமிலியாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க மீன்.
அந்த பக்கம் போகிறதுக்கு வழி எதுனா இருக்கா?
புழுவை கோக்கறது, புழு சாப்பிட்டு போகிறது மீனுங்க. இதே வேலை தான். பிடிச்ச பாடில்ல. Come on, come on, come on.
விட்டுருச்சுடா.
விட்டுருச்சா?
ஓடிடுச்சு.
சல்பி. தாத்தா அங்கே பிடிச்சி பிடிச்சி போட்டு இருக்காருங்கய்யா. வேற லெவலு. பழைய மீன் பிடி வீரர்னா சும்மாவா? அங்கே பாருங்க, ஸ்டைலாக தூக்கி போடுறாரு பாஷா பாய். ஆ, செம்ம.
கச்சக். போடுறாரு, தூக்கி போடுறாரு, போடுறாரு, தூக்கி போடுறாரு. இப்போ பாருங்கள், ஸ்டைலாக போடுவார் தூண்டில. புழு கோக்குறாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு மீனுங்க ஒரே இதில் வேற மாதிரி செம்ம. இவங்க ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேர் பிடிக்கிறது. தூண்டில் போடுறது தாங்க ஹைலைட்டு. தலைவன் போடுவார் பாருங்க, பின்னாடி விட்டு. ஆ, ஸோ அங்கே இன்னொரு மீனவர் இணையிறாரு. பிடிச்சிட்டாருங்க. சின்னசுன்னு நினைக்கிறேன். உழுவ பிடிச்சிருக்காரு. பட்டாசு. ஐ, சீனு. ஓ, பெருசாக பிடிச்சாரா? அசால்ட்டாக பிடிக்கிறாருங்க கைஸ். இங்கே பாருங்க, ஸ்டைலாக தூக்கி போடுவார். அட்டா அட்டா, எடுக்க முடியல அவரால். அதுக்குள்ளே இன்னொரு. எது அங்கே போடுறா? ஹீரோ கமானியா செலிப்ரேஷன். ஐயோ ஐயோ ஐயோ, விட்டாரா? சார், அவரும் பிடிக்கிறாரு, இவரும். இவங்க ரெண்டே பேர் தான் பிடிச்சிருக்காங்க. பங்கமாக பிடிக்கிறாங்க. ஸோ மீன் பிடிக்க வயது இல்லைங்க, யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிடிச்சிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஒரு 60-70 வயசு ஆகும்னு நினைக்கிறேன். ஆனாலும் மீன் பிடிச்சிருக்காரு. நான் இப்போ பார்த்ததுலேருந்து ஒரு அஞ்சு மீன் பிடிச்சிருக்காரு. ஆனால் இவங்க பிடிச்சிருக்காங்களா? மீனே மாட்டல. அவர் பாருங்கள், டக்குன்னு போடுவாப்புல, அப்படியே உடனே மாட்டிடுது அவருக்கு. தலைவர் ரெடி ஆயிட்டாரு. போடு. இந்த மூணு பேரில் யார் மீன் ஃபஸ்ட்டு மாட்டுதுன்னு பார்க்கலாம். மீன்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு பின்னாடி. ஐயோ, மிஸ்ஸு. அப்படியே எடுக்கிறாரு, டக்குன்னு போடுறாரு அப்படியே.
ஆ, பிடிச்சாருங்க. அது சொன்னேன்ல, எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் மாட்டல, தலைவனுக்கு மாட்டிச்சு பாருங்க. தலைவன் வேற ரகம் பார்த்து உஷாரு அப்படின்ற மாதிரி தான். ஸோ ரொம்ப நேரம் கழித்து ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க.